என்பதை பார்க்கவும் நல்லோரை பார்த்து கொடியோரை அழிப்பதை தெய்வ அவதாரத்தின் நோக்கம் அல்லது குறிக்கோள் என்பதை முன்னரே கட்டும் யானைகளின் இறைநரம் கட்டளை பணியோ முற்றிலும் மாறுபாடு

அடிவரிச்சில் ஏற்பட்ட வழியினால் மிகவும் குறிப்பிட்டார் எனவே விசாரணை ஒத்தி போடப்பட்டது துமால் சென்ற பின்னரே விசாரணை தொடர்ந்தது முடிவில் துமால் வெற்றி பெற்றார் அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவராக தீர்ப்பளிக்கப்பட்டார் திருமதி நிமோ தெரிவித்ததை நிமோ வாடலுக்காக சேவையாக செய்யும் கௌரவ 那个登 முதலீவற்றில் கதை கண்டபரும் ஆறு சாஸ்திரங்களை பற்றி அறிந்து நாசிக்கை சேர்ந்த வைதிகமான அக்னிமோத்திரியாளர் முலேசாஸ்திரி ஒருமுறை நாக்பூரில் புகழ்பெற்ற கோடீஸ்வரரான பாபு சாஹிப் குடியை சந்திக்க சிர்பித்து அவரை சந்தித்த பின்னர் வாழைப்பழங்களை குறித்து சதைப்பட்டு அவர் அடியோர்களுக்கு விடியோகித்து தோளை பாபா தமக்காக வைத்துக் கொள்வார் கைதேவி சாஸ்திரி என்ற முறையில் முனை சாஸ்திரி பாபாவின் கையை பரிசோதிக்க விரும்பினார் பாபாவிடம் கையை காண்பிக்க கோரினார் பாபா அவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கவில்லை அவருக்கு நான்கு வாழைப்பழங்களை கொடுத்தார் எல்லோரும் பாதாவுக்கு கூறினர் முனை சாஸ்திரி குளித்து புடித ஆடைகளை அறிந்து அக்னிமோத்திரம் கூட்டத்தை நிறுத்தி கர்மானுஷ்டங்களை செய்ய ஆரம்பித்தார் பாபா வழக்கம் எண்ணியை நோக்கி கூறப்பட்டார் கொஞ்சம் ஜெருங்குமூ நிறத்தில் துணியை சாயம் கொடுவதற்கு சிகப்பு மட்டை கொஞ்சம் ஒரு பொருள் கொஞ்சம் நான் ஜெருநாம் என்று குங்குமப்பு நிறைய கொடுத்தலாம் என்று பாபா கூறினார் பாபா என்ன செய்கிறார் என்பது ஒவ்வொருக்கும் கிளம்பவில்லை சிறிது நேரம் கழித்து பாபா திரும்பி வந்து மத்தியான ஆர்த்திக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன பாபு சாஹிப் ஜோ 妈妈。 ார் பின்னர் தனது ஊருக்கு சென்று பதினைந்த அதே நிலையை சாய்பாபாவிடம் அவரது பக்தி பண்பாடாக